الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. அன்பார்ந்த கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எம்டிஎம் டெலிகாஸ்டினூடாக ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நமக்கு அனுப்பப்பட்டிருந்த கேள்விகளில் ஒரு கேள்வி எப்படி இருக்கிறது என்றால், ஷாபான் பிறை பதினைந்துக்கு பிறகு கதா நோன்பு நோக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி என்ன செஞ்சிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. ஷாபான் பிறை பதினைந்துக்கு பிறகு ஒரு ஹதீஸ் ஒன்று வருகிறது. இதன் தசஃப ஷாபான் ஃபலா தசூமு, ஷாபானுடைய நடுப்பகுதியாகிவிட்டால் வந்துவிட்டால் நீங்கள் நோன்பு நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. இந்த செய்தியை அடிப்படையாக வைத்துதான் சிலர் சொல்கிறார்கள், பொதுவாக நாம் ஷாபானில் அதிகமாக நோன்பு நோற்பதாக இருந்தால் ஷாபானுடைய நடுப்பகுதியோடு பதினைந்தாவது நாளோடு நிப்பாட்டிவிட வேண்டும் என்றும், கலா நோன்பு நோற்பதாக இருந்தாலும் அந்த பதினைந்தாவது தினத்தோடு நிப்பாட்டி விட வேண்டும் என்றும் ஒரு கருத்து என்ன செய்கிறது, பரவுகிறது. ஆனால் இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இந்த செய்தி அபு தாவூத், முஸ்னத் அஹமது போன்ற திர்மிதி என்று பல நூட்கள்ல இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்றாலும் அல் அலா என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் இந்த செய்தியிலே இடம்பெற்றிருக்கிறார். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஹதீஸ்களை அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், இது ஒரு பலகீனமான செய்தி. எது, ஷாபானுடைய நடுப்பகுதி ஆகிவிட்டால் அதற்கு பிறகு நோன்பு நோக்காதீர்கள் என்று வரக்கூடிய செய்தி பலகீனமான ஒரு செய்தி. எனவே தாராளமாக உங்களுக்கு பொதுவான நோன்போ அல்லது கதாவான நோன்போ எந்த நோன்பாக இருந்தாலும் கடைசி ஷாபானுடைய கடைசி இரண்டு நாட்கள் வருகின்ற வரைக்கும், இருபத்தி ஏழு வருகின்ற வரைக்கும், பிற இருபத்தி ஏழு ஆகின்ற வரைக்கும் தாராளமாக உங்களுக்கு என்ன செய்யலாம், ஷாபானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது பொதுவான நோன்போ அல்லது கதாவான நோன்போ. கதாவான நோன்பு என்பதை பொறுத்த வரைக்கும் அது அவசியம் நோக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏனால் ஃபர்தான நோன்பு என்ன செஞ்சிருக்குது, மிஸ் ஆகி இருக்குது. இப்ப இவங்களுக்கு ஷாபானுடைய அந்த பதினைந்துக்கு பிறகுதான் அதை நோக்க வேண்டிய நிலைமை இருக்குதுன்னா கட்டாயம் நோற்றே ஆகணும். ஏன்றால் பொதுவாக கதாவுடைய நோன்பு ஃபர்தான நோன்பு விடுபடும் பொழுது அதை கதா செய்வது பொதுவாக கட்டாய கடமையான ஒரு விஷயம் உண்டு. அப்ப அது ஷாபானுடைய இரண்டாவது பதினைந்து ஆகிவிட்டது என்று சொன்னா உண்மையிலேயே அந்த என்னது அடுத்த ரமதான் வர போகுது, அடுத்த ரமதானுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்குது. எனவே கட்டாயம் என்ன செய்யணும், சாதாரணமாக கலா செய்வதே ஃபர்லான் நோன்பை எப்படி கட்டாயமாக இருக்கிறதோ அதை விட இன்னும் ஒரு படி மேல் என்ன செய்கிறது, கட்டாயமாகிறது. காரணம் அடுத்த ரமதான் வரப்போகிறது, இன்னும் பதினைந்து நாட்கள் பதினான்கு நாட்கள் தான் இருக்குது. அப்ப அதனால நீங்க என்ன செய்ய தேவையில்லைன்னா கடைசி ரெண்டு நாள் ரசூல்லா வானான்னு சொல்லியிருக்கிறாங்களே என்பதை கூட நீங்கள் கவனிக்க தேவையில்லை. ஏன்னா கலாவுடைய நோன்பே சென்ற வருடத்துடைய கதாவுடைய நோன்பு என்பதனால் உங்களுக்கு அந்த கதாவுடைய நோன்பை முழுமையாக முடிப்பதற்கு ஷாபானுடைய கடைசி இரண்டு நாட்களும் நோற்றுத்தான் ஆக வேண்டும் என்று இருக்குது என்று சொன்னால் நீங்க அந்த நாள்ல நோன்பு நோக்கிறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப இங்க ரெண்டு விஷயத்தை நீங்க அவதானிக்கணும். ஒன்று என்னன்னு சொன்னா ஷாபானுடைய நடுப்பகுதி ஆனதுக்கு பிறகு நோன்பு நோட்கலாம் என்றால் சாதாரணமாக பொதுவான சுன்னத்தான் நோன்பை நோட்கலாம். அதே நேரத்துல கலாவான நோன்பை கட்டாயம் நோற்றே ஆக வேண்டும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், கலாவான நோன்பை நோக்கும் பொழுது அந்த ஷாபானுடைய கடைசி இரண்டு தினங்கள் ரசூல்லா வேண்டாம் என்று சொன்னார்களே, நோன்பு பிடிக்க வேண்டாம் என்று, அந்த தினங்களிலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலா போன்ற நோன்புகளை என்ன செய்திருக்கிறார்கள், அங்கீகரித்திருக்கிறார்கள். வளமையாக அந்த ரெண்டு தினங்கள்ல நோன்பு நோக்கிற வழக்கம் இருந்து வார ஒருவர் ஒருவர் அவருக்கு நோன்பு நோற்பதை ரசூலுல்லாஹ் என்ன செய்திருக்கிறார்கள், ஆகுமாக்கி இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில தாராளமாக என்ன செய்யலாம், நோன்பு நோக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.